அனைவருக்கும் வணக்கம். Kanchi Pallavan Talks வலைதள சேனல் மூலமாக நண்பர்கள் மற்றும் உறவினர்களாகிய உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறோம். எங்களுடைய காணொளிகள் உங்களுக்கு பிடித்தமானவையாக இருந்தால் நண்பர்கள் மற்றும் உறவினர்களுக்கு பகிர்ந்து எங்களுக்கு அதிக எண்ணிக்கையில் சந்தாதாரர்கள் உருவாக வாய்ப்பு கொடுங்கள். இன்றைய காணொளியில் நாம் காணவிருப்பது ஒரு மிகச்சிறந்த இடம். வாருங்கள். இயற்கை அழகும் மரங்களால் நிறைந்த பாதுகாப்பையும் பார்த்து நிச்சயமாக வியக்கத்தான் தோன்றுகிறது. வாழ்க்கையில் நாம் எவ்வளவோ இடங்களை கடந்து சென்றிருப்போம். ஆனால் ஒரு சில இடங்களை நாம் கடந்து செல்லும் பொழுது நம்மையும் அறியாமல் நம்முடைய மனதை அங்கேயே தொலைத்து விட்டு வருவோம். அத்தகைய பாதுகாப்பையும் மரங்களின் இயற்கை அழகையும் கொண்ட ஒரு பள்ளியை பார்க்க
நாம் சென்று கொண்டிருக்கிறோம்.
இதுதான் அந்த அழகிய பள்ளிக்கூடம். மரங்களால் சூழ்ந்த பாதுகாப்பை கொண்ட பள்ளிக்கூடம்.
ஆனந்த ஊஞ்சலிலே ஆட வைத்த விழுதுகளே, தேடி வந்த எங்களையே மகிழ வைத்து பார்த்தீரோ. ஆனந்த ஊஞ்சலிலே ஆட வைத்த விழுதுகளே, தேடி வந்த எங்களையே மகிழ வைத்து பார்த்தீரோ. காலம் காட்டும் ராகத்தில் காற்றின் கூட நான் பாட, அன்பு கரங்கள் எனக்காக ஆசை தாளம் போடாதோ. ஆனந்த ஊஞ்சலிலே ஆட வைத்த விழுதுகளே, தேடி வந்த எங்களையே மகிழ வைத்து பார்த்தீரோ. வாழ்க்கை காட்டும் பாதையில் மகிழ்ச்சியாக பயணிப்பேன், எதையும் கண்டு கவலை இல்லை, எனக்கிந்த இயற்கையுண்டு. லா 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 லா.
எவ்வளவு அழகாக இயற்கையாகவே அல்லது மனிதர்களின் உதவியாலும் இந்த ஆலமரங்கள் இந்த பள்ளியின் சுற்றுச்சுவரை ஒட்டி வைக்கப்பட்டு வளர்க்கப்பட்டுள்ளன. இது உண்மையிலேயே பார்ப்பதற்கு மிகவும் ஒரு அரிய காட்சியாகவும் அழகாகவும் இயற்கை வளம் நிறைந்ததாகவும் இருக்கிறது. நமக்கெல்லாம் இது போன்ற ஒரு பள்ளியில் படிக்கும் வாய்ப்பு கிடைத்தால் எவ்வளவு மகிழ்ச்சியாக இருக்கும். பள்ளி பருவத்தினை கடந்து வந்தவர்களுக்கும் வெறும் 4 சுற்றுச்சுவர்களுக்குள்ளேயே பள்ளியை முடித்தவர்களுக்கும் இந்த அருமை தெரியாது. இயற்கையோடு கலந்த கற்றலின் அறிவை நீங்கள் ஆவலுடன் எதிர்பார்த்த இந்த பள்ளிக்கூடம் மற்றும் அதன் அழகிய சுற்றுச்சுவர் மரங்கள் வந்தவாசியிலிருந்து செய்யார் வழியாக திண்டிவனம் செல்லும் சாலையில் இடதுபுறத்தில் அமைந்துள்ளது. அதாவது மீசநல்லூர் மற்றும் ராமலிங்காபுரம் இவற்றுக்கு இடைப்பட்ட தூரத்தில். உங்களுக்கு நேரம் கிடைத்தால் சென்று பார்த்து இயற்கை அழகை ரசித்து மகிழுங்கள். இந்த மரங்களை உருவாக்கிய முன்னோர்களுக்கும் மிகுந்த நன்றிகள். இது போன்ற அரிய காணொளிகளை காண தொடர்ந்து இணைந்திருங்கள் நமது Kanchi Pallavan Talks வலைதள சேனலில். மிகுந்த நன்றிகள். மீண்டும் சந்திப்போம். வாழ்க வளத்துடன்.